அனைவருக்கும் வணக்கம். இந்த காணொலி நம்ம என்ன பார்க்க போறோம்னா, செலெக்ஷன் ப்ராசஸ் தான் நம்ம பார்க்க போகிறோம். ஸோ இந்த காணொலியில் நம்ம செலெக்ஷன் ப்ராசஸ் பார்க்க போகிறோம். இப்போ நிறைய பேர் மார்க் எடுத்துட்டீங்க. ஸோ சரி, சில பேர் செவன்ட்டி ஃபைவ் அபவ் எடுத்திருப்பீங்க, சில பேர் எயிட்டி ஃபைவ் அபவ் எடுத்திருப்பீங்க, சில பேர் ஹண்ட்ரட் அபவ் எடுத்திருப்பீங்க. எல்லாருக்கும் நம்ம எல்லாருக்கும் ஒரு கன்ஃபியூஷன் இருக்கும், நமக்கெல்லாம் போஸ்டிங் கிடைக்குமா அப்படின்னு சொல்லி ஒரு சில கன்ஃபியூஷன் இருக்கும். ஸோ அந்த கன்ஃபியூஷனை கிளியர் பண்ணுறதுக்காக தான் இந்த செலெக்ஷன் ப்ராசஸ் காணொலி. இந்த காணொலியே டீட்டெயிலாக பாருங்கள், எப்படி செலெக்ஷன் ப்ராசஸ் பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லி உங்களுக்கு தெளிவாக புரிஞ்சிடும். இந்த காணொலி முடிஞ்சதுக்கு அப்புறமா உங்களுக்கு போஸ்டிங் கிடைக்குமா கிடைக்காதா அப்படின்னு சொல்லி நீங்களே உங்களை பரிசோதனை பண்ணிக்கலாம். சரி, ஓகே, வாங்க நம்ம காணொலிக்கு போகலாம். ஃபர்ஸ்ட் இந்த செலெக்ஷன் ப்ராசஸ் என்பது எப்படி பண்ணுவாங்க அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, இப்போ உங்களுக்கு ஆன்சர் கீ விடுவாங்க. ஆன்சர் கீ விட்டதுக்கு அப்புறமா அதில் ஏதாவது சேலஞ்ச் இருந்தால் நீங்கள் சேலஞ்ச் பண்ணுவீங்க. அதுக்கப்புறம் ஃபைனல் ஆன்சர் கீ வித் ரிசல்ட்டோட விட்டுருவாங்க. ஸோ ரிசல்ட் விடும் போதே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சிவி லிஸ்ட்டும் விட்டுருவாங்க. ஸோ ரிசல்ட் விடும் போதே சிவி லிஸ்ட்டும் விட்டுருவாங்க. ஸோ உதாரணத்துக்கு இப்போ நம்ம ஒரு ஒரு சப்ஜெக்ட் வைஸாக நம்ம பார்ப்போம். இப்போது தமிழ், இப்போ தமிழ் இங்கே இருக்குது. ஸோ தமிழுக்கு கரண்ட் வேகன்சி எவ்வளோ பார்த்தீங்கன்னா, ஸோ கரண்ட்டு தமிழுக்கு பார்த்தீங்கன்னா current vacancy one seventy vacancy. இப்போ தமிழில் பார்த்தீங்கன்னா எத்தனை பேரை கூப்பிடுவாங்க அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா ஒன் செவன்ட்டி. இப்போ கரண்ட் வேகன்சி மட்டும் நம்ம ஒன் செவன்ட்டி போட்டிருக்கோம். பேக்லாக் வேகன்சி, ஸோ மொத்த வேகன்சிலாம் நம்ம சேர்த்தோம்னா நம்ம பார்த்தீங்கன்னா நமக்கு இதில் ஒரு டூ ஹண்ட்ரட் வேகன்சி ஒரு டூ ஃபிஃப்டி வேகன்சி நம்ம வச்சுக்கலாம். ஒரு ஐநூறு போஸ்ட் தமிழில் பார்த்தீங்கன்னா ஒரு ஐநூறு போஸ்ட் இருக்கு. இப்போ ஒரு ஐநூறு சாரி ஒரு டூ ஃபிஃப்டி போஸ்ட் இருக்கு. அப்போ இரநூத்தி போஸ்ட்டுக்கு இரநூத்தி ஐம்பது போஸ்ட்டுக்கு தமிழ் எத்தனை பேரை கூப்பிடுவாங்க அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா one is to two ratio, one is to two ratio அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா போஸ்டிங் ஐநூறு பேரை கூப்பிடுவாங்க. அப்படியே டபுளாக கூப்பிடுவாங்க. இரநூத்தி ஐம்பது போஸ்டிங் இருக்குன்னா ஐநூறு பேரை கூப்பிடுவாங்க. இப்போ இந்த ஐநூறு பேரை கூப்பிட்டு எப்படி செலெக்ஷன் பண்ணுவாங்க அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா கேட்டகரி வைஸாக செலக்ட் பண்ணுவாங்க. இப்போ நீங்க இப்போ உதாரணத்துக்கு நீங்க நினைச்சுக்கலாம், என்னுடைய நண்பன் ஒரு தொண்ணூத்தி அஞ்சு மார்க் வாங்கியிருக்கான். என்னுடைய நண்பர் தொண்ணூத்தி அஞ்சு மார்க் வாங்கியிருக்கான். அவங்க என்ன பண்ணியிருக்காங்கன்னா ஒரு கேட்டகரியில இருக்காங்க. ஸோ உதாரணத்துக்கு நம்ம மென் அப்படின்னு சொல்லி வச்சுக்கலாம். அவங்க மென்ல மென் கேட்டகரியில இருக்காங்க, தொண்ணூத்தி அஞ்சு மார்க் வாங்கியிருக்காங்க. ஸோ இன்னொருத்தர் நண்பர் என்ன பண்ணியிருக்காருன்னா உமன் கேட்டகரியில இருக்காங்க. அவங்க என்ன பண்ணியிருக்காங்க, வெறும் எண்பத்தஞ்சு மார்க் வாங்கியிருக்காங்க. தமிழ்ல மட்டும் ஒரு நண்பர் தொண்ணூத்தி அஞ்சு மார்க் வாங்கியிருக்காரு. இன்னொரு நண்பர் என்ன பண்ணிருக்காரு, பெண் உமன் கேட்டகரியில நைன் எயிட்டி ஃபைவ் வாங்கியிருக்காங்க. இப்போ யாருக்கு போஸ்டிங் கிடைக்கும்? இப்போ இந்த ரெண்டு பேரை கூப்பிடுவாங்க. இப்போ இந்த ரெண்டு பேரை கூப்பிட்டு யாருக்கு போஸ்டிங் கொடுப்பாங்க? நைன்டி ஃபைவ் இருக்கவங்களுக்கு போஸ்டிங் கொடுப்பாங்களா, இல்லை எயிட்டி ஃபைவ் உமன் கேட்டகரியில இருக்கவங்க போஸ்டிங் கொடுப்பாங்களா அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா உமன் கேட்டகரி தான் போஸ்டிங் கொடுப்பாங்க. ஏன் உமன் கேட்டகரி போஸ்டிங் கொடுப்பாங்கன்னா, உமனுக்கு பார்த்தீங்கன்னா அங்கே கோட்டா, தனி கோட்டா இருக்கு, மென்னுக்கு கோட்டா கிடையாது. இப்போ உதாரணத்துக்கு நம்ம பிசிஏ வச்சுக்கலாமே. பிசியில் ரெண்டு பேரை கூப்பிடுவாங்க. ஒருத்தர் நைன்டி ஃபைவ் வாங்கியிருக்காரு, இன்னும் ஒருத்தங்க எயிட்டி ஃபைவ் வாங்கியிருக்காங்க. இவங்க ரெண்டு பேரும் பிசி கேட்டகரியில் இருக்காங்க. ஆனால் பிசி உமன் கேட்டகரியில் எயிட்டி ஃபைவ் அந்த மேடம் மேம் வருவாங்க. அது பிசி மென் கேட்டகரியில் சார் வருவார் நைன்டி ஃபைவ்ல. இப்போ யாருக்கு செலக்ட் பண்ணுவாங்கன்னு பார்த்தீங்கன்னா எயிட்டி ஃபைவ் தான் செலக்ட் பண்ணுவாங்க, நைன்டி ஃபைவ் ரிஜெக்ட் பண்ணி விட்ருவாங்க. இதுதான் செலெக்ஷன் ப்ராசஸ். இந்த மாதிரி தான் என்ன பண்ணுவாங்கன்னா செலெக்ஷன் ப்ராசஸ் நடக்கும். ஸோ நீங்கள் கவலைப்பட வேணாம், சார் நான் இவ்வளோ கம்மியான மார்க் வாங்கிட்டேன், எனக்கு போஸ்டிங் கிடைக்குமா கிடைக்காதா? செவன்ட்டி ஃபைவ் மார்க் மேலே யாரெல்லாம் வாங்கியிருக்கீங்களோ நீங்கள் சர்டிஃபிகேட் வெரிஃபிகேஷன் லிஸ்ட் வர வரைக்கும் நீங்கள் தைரியம் ரொம்ப தைரியமாக இருக்கலாம். யாரெல்லாம் எந்தெந்த சப்ஜெக்டில் செவன்ட்டி ஃபைவ் அபவ் மார்க் வாங்கியிருக்கீங்களோ நீங்கள் சர்டிஃபிகேட் வெரிஃபிகேஷன் லிஸ்ட் வர வரைக்கும் நீங்கள் தைரியமாக இருக்கலாம். ஏன்னா பழைய வரலாம் ரெண்டாயிரத்தி பத்தொம்போதுல வெறும் செவன்ட்டி ஃபைவ் நான் நேற்று காணொலி போட்டிருப்பேன். இந்த நேற்று காணொலி நீங்கள் பார்த்துக்கலாம். அந்த நேற்று காணொலியில் பார்த்தீங்கன்னா வெறும் செவன்ட்டி ஃபைவ் வாங்கினவங்களாம் போஸ்டிங் கொடுத்துருக்காங்க. செவன்ட்டி ஃபைவ் வாங்கினவங்களாம் போஸ்டிங் கொடுத்துருக்காங்க. அதுக்கப்புறம் சிக்ஸ்டி சிக்ஸ்டி டூ சிக்ஸ்டி எயிட்டுக்கெலாம் போஸ்டிங் கொடுத்துருக்காங்க. நீங்கள் நேற்று நான் காணொலியில் டீட்டெயிலாக உங்களுக்கு கொடுத்துருப்பேன். ஸோ அதனால யாரெல்லாம் மார்க் கம்மியாக வாங்கியிருக்கீங்களோ, நான் செவன்ட்டி ஃபைவ் தான் சார் வாங்கியிருக்கேன், செவன்ட்டி சிக்ஸ் வாங்கியிருக்கேன், செவன்ட்டி செவன் வாங்கியிருக்கேன் அப்படின்னு சொல்லி நீங்கள் கவலைப்பட வேணாம். நீங்கள் வெயிட் பண்ணி பாருங்கள். சர்டிஃபிகேட் வெரிஃபிகேஷன் வரைக்கும் வெயிட் பண்ணுங்கள், ஃபைனல் ரிசல்ட் வரைக்கும் வெயிட் பண்ணுங்கள். கண்டிப்பாக உங்கள் பேர் வரதா இல்லையான்னு சொல்லி நம்ம பார்த்துக்கலாம். ஏன்னா இந்த வாட்டி எக்ஸாம் பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா டிஃபிகல்ட்டாக தான் வந்துச்சு எல்லா சப்ஜெக்ட். ஸோ எல்லா சப்ஜெக்ட் ஓவரால் சப்ஜெக்ட் பார்த்தீங்கன்னா நான் அனலைஸ் பண்ணும்போது ஸோ பார்த்தீங்கன்னா எல்லா மோஸ்ட்லி மெஜாரிட்டி பீப்புள் என்ன சொன்னாங்கன்னா மேஜர் சப்ஜெக்ட்ஸ் எல்லாமே ஓரளவுக்கு டிஃபிகல்ட்டாக தான் சார் வந்துச்சு. எல்லாமே எதுவுமே டைரக்ட் கொஸ்டின் கிடையாது, நிறைய யோசிச்சு கொஸ்டின் நம்ம கொடுக்குற மாதிரி தான் இருந்துச்சு அப்படின்னு சொல்லி நிறைய பேர் இந்த மாதிரி சொன்னாங்க. ஸோ அதனால கண்டிப்பாக செவன்டி ஃபைவ்க்கு மேலே யாரெல்லாம் இப்போ வாங்கியிருக்கீங்களோ நீங்கள் தைரியமாக இருக்காங்களா. அதுவும் உமன் கேட்டகரியில் யாரெல்லாம் வாங்கியிருக்கீங்களோ இன்னும் தைரியமாக இருக்கலாம். நான் கமெண்ட்ல பார்த்தீங்கன்னா நிறைய பேர் ஹண்ட்ரட் அபோவ் வாங்கியிருக்கேன் சார், நைன்டி நைன் வாங்கியிருக்கேன், நைன்டி ஃபைவ் வாங்கியிருக்கேன், எனக்கு போஸ்டிங் கிடைக்குமா அப்படின்னு சொல்லலாம் சொல்கிறாங்க. கண்டிப்பாக உங்களுக்குலாம் கண்டிப்பாக போஸ்டிங் உறுதி. அதனால நீங்கள் தைரியமாக இருக்கலாம். நீங்கள் அடுத்த கட்ட நீங்கள் அடுத்த ப்ராசஸ் எல்லாம் நீ ரெடி பண்ணிக்கலாம். சர்டிஃபிகேட், ஒரிஜினல் சர்டிஃபிகேட்ஸ் எல்லாம் இதெல்லாம் வாங்கி நீங்கள் கலெக்ட் பண்ணி வச்சுக்கலாம். யாரெல்லாம் நைன்டி ஃபைவ் ஹண்ட்ரட் அபோவ் வாங்கியிருக்கீங்களோ நீங்கள்லாம் என்ன பண்ணலாம்னா ஒரிஜினல் சர்டிஃபிகேட்ஸ் வாங்கி நீங்கள் நீங்கள் என்ன பண்ணலாம்னா ஏதோ பள்ளி ஸ்கூலில் ஏதாவது வேலை செய்யும் போது ஒரிஜினல் சர்டிஃபிகேட் கொடுத்துருப்பீங்க. சில பேருக்கு சர்டிஃபிகேட் காணாமல் போயிருக்கும். ஸோ யாரெல்லாம் அந்த மாதிரி இருக்கீங்களோ அதெல்லாம் நீங்கள் இப்போ அரேஞ்ச் பண்ணி வச்சிங்க. கூடிய சீக்கிரத்தில் நமக்கு சர்டிஃபிகேட், கூடிய சீக்கிரத்தில் நமக்கு ஆன்சர் கீ விட்ருவாங்க. ஆன்சர் கீ விட்டதுக்கப்புறம் ரிசல்ட் வந்துடும். ஸோ ரிசல்ட் வந்ததுக்கப்புறம் நமக்கு ரிசல்ட்டோடைய சிவி சர்டிஃபிகேட் வெரிஃபிகேஷன் லிஸ்ட்டை விட்ருவாங்க. ரிசல்ட் விடுவாங்க, அது அதை சேர்த்து அப்படியே சர்டிஃபிகேட் வெரிஃபிகேஷன் லிஸ்ட் நமக்கு வந்துடும். ஸோ அதனால நீங்கள் இந்த ப்ராசஸ் ஆரம்பிச்சுன்னு யாரெல்லாம் நைன்டி ஃபைவ் ஹண்ட்ரட் அபோவ்லாம் வாங்கிறீங்களோ நீங்கள் தைரியமாக இருக்கலாம். உங்களை தாண்டி தான் மற்றவங்க போஸ்டிங். ஸோ அதே மாதிரி one is to two ratio அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா ஒரு இரநூறு போஸ்ட் இருந்தீங்கன்னா நானூறு பேரை கூப்பிடுவாங்க. நானூறு பேரை கூப்பிட்டு இரநூறு பேர் ரிஜெக்ட் பண்ணி இரநூறு பேர் செலக்ட் பண்ணுவாங்க. கேட்டகரி வைஸாக தான் நம்ம பார்ப்பாங்க. ஸோ ஜென்ரல் கேட்டகரி பார்ப்பாங்க. ஸோ இதுலேயே கொடுத்துருங்க பாருங்க. ஸோ ஜென்ரல் கேட்டகரியில் எத்தனை பேரை கூப்பிடுவாங்க, பிசிஎம்ல எத்தனை பேரை கூப்பிடுவாங்க, எஸ்சியில் எத்தனை பேர் கூப்பிடுவாங்க அப்படின்னு சொல்லி இதில் இப்போ ஒரு இப்போ மொத்தமாக போஸ்ட் பார்த்தீங்கன்னா கரண்ட் போஸ்ட் பார்த்தீங்கன்னா ஒன் செவன்ட்டி போஸ்ட் இருக்குது. அதில் general category top mark twenty six top mark பார்த்தீங்கன்னா எந்த இதுவும் இங்கே எந்த பிரச்சனையும் பண்ண மாட்டாங்க. டாப் மார்க்கில் எதுவுமே பண்ண முடியாது. டாப் மார்க்கு ஜென்ரல் கேட்டகரி வந்துருவாங்க, அவங்க நம்ம போஸ்டிங் கொடுத்தே ஆகணும். அதேமாதிரி ஜென்ரல் கேட்டகரி உமனில் பார்த்தீங்கன்னா டாப் பன்னெண்டு மார்க்கில் யாரெல்லாம் இருக்கீங்களோ அவங்களுக்கும் என்ன பண்ணுவாங்க, போஸ்டிங் கொடுத்தே ஆகணும். ஸோ வேறு வழியே கிடையாது. ஸோ அதேமாதிரி கேட்டகரி வைஸாக என்ன பண்ணுவாங்கன்னா பிரிப்பாங்க. ஸோ உங்கள் உங்கள் சப்ஜெக்ட்ஸ்க்கு என்னென்ன இருக்குது அப்படின்னு சொல்லி பார்த்துக்கோங்க. எவ்வளோ வேக்கன்ட் இருக்குது அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா சப்ஜெக்ட் எக்கனாமிக்ஸ் பார்த்தீங்கன்னா ஒன் டுவெண்ட்டி எயிட் வேக்கன்ட் இருக்குது, one forty, forty eight, eighty three. So ஒரு ஒரு சப்ஜெக்ட்டுக்கும் என்ன ஆகுனா வேகன்சி பார்த்தீங்கன்னா டிஃபர் ஆகுது. இங்கிலீஷ், தமிழ் ஸோ வேகன்சி அதிகமாக இருக்குது. மேத்தமெட்டிக்ஸ் வேகன்சி அதிகமாக இருக்குது, ஒன் எயிட்டி நைன் வேகன்சி. அதேமாரி ஃபிசிக்ஸ் ஒன் நைன்ட்டி வேகன்சி இருக்குது. ஸோ அது ஸோ இந்த வேகன்சி போன வாட்டி என்ன பண்ணாங்கன்னா ஒரு ஐநூறு வேகன்சி எக்ஸ்ட்ரா போட்டாங்க. போன வாட்டி என்ன பண்ணாங்கன்னா காமர்ஸ் காமர்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு எக்ஸ்ட்ரா வேகன்சி என்ன என்ன பண்ணாங்கன்னா ஆட் பண்ணாங்க. ஸோ ஸோ அதனால இந்த டைமும் எக்ஸ்ட்ரா வேகன்சி ஆட் பண்ணால் போஸ்டிங் கிடைக்கிறதுக்கு இன்னும் அதிகமாக நமக்கு வாய்ப்பு உண்டு. ஸோ அதனால யாரும் கவலைப்படாதீங்க. யாரெல்லாம் எலிஜிபிலிட்டி செவன்ட்டி ஃபைவ் மே மார்க் மேலே வாங்கியிருக்கீங்களோ நீங்களாம் தைரியமாக இருக்கலாம். கண்டிப்பாக உங்களுக்கு போஸ்டிங் உறுதி. வேறு ஏதாவது டவுட்ஸ் அண்ட் கிளாரிஃபிகேஷன் தான் நீங்கள் கமெண்டில் சொல்லலாம். முடிஞ்ச அளவுக்கு நான் கண்டிப்பாக உங்களுக்கு ரிப்ளை பண்ணுறேன். ஸோ அனைவருக்கும் வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம்.